நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் வனவிலங்கினை வேட்டையாடிய குற்ற வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய நண்பரும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரு சகோதரர்களின் அண்ணனாக வலம் வரும் அதிமுக வர்த்தக அணி மாநில செயலாளர் சஜீவன் மற்றும் ஐந்து பேர் சேர்ந்து வனவிலங்குகளை வேட்டையாடியதாக வனத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. துப்பாக்கிகள் பறிமுதல் செய்து சஜீவன் தலைமறைவாகியுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அவரை தேடும் பணி தற்போது தொடர்ந்து நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது. மலைகளின் அரசு என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதி மிகுந்த மாவட்டமாகும். இங்குள்ள வனப்பகுதிகளில் இந்தியாவிலேயே அதிகமான புலிகள், யானைகள், காட்டெருமைகள், சிறுத்தை, புலி, கரடி, அரிய வகை சிங்கவால் குரங்குகள், நட்சத்திர ஆமைகள், மான் இனங்கள் உட்பட தாவர உண்ணிகள், மாமிச உண்ணிகள், அரிய வகை பறவைகள் இனங்கள் வாழ்ந்து வருகிறது. இந்நிலையில் நேற்றைய முன்தினம் நீலகிரி வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட சில்வர் கிளவுட் தோட்டத்தில் வனவிலங்குகள் வேட்டையாடப்பட்டதாக அதனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய நண்பரும் அதிமுக மாநில வர்த்தக அணி அமைப்பாளரும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சுனில் மற்றும் சிபி அவர்களின் அண்ணனாக உள்ள சஜீவனுக்கு சொந்தமான குடியிருப்பில் பதுக்கி வைக்கப்பட்டதாக வனத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் அதிமுக வர்த்தக அணி அமைப்பாளர் சஜீவனின் குடியிருப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வனத்துறையினர் சோதனை நடத்திய போது வீட்டு வாசலில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ஒன்றை வனத்துறையினர் கண்டுபிடித்தார்கள். மேலும் சஜீவன் தங்கும் அறையில் மேலும் ஒரு துப்பாக்கி, பதினோரு தோட்டாக்கள், கத்திகள், இரத்தக்கரை படிந்த கோடாரி, டார்ச் லைட்டுகள் மற்றும் காற்று சூழல் துப்பாக்கி என்று வனத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து அதிமுக மாநில வர்த்தக அணி செயலாளர் சஜீவனின் எஸ்டேட் மேலாளரை விசாரணை நடத்திய போது சஜீவன் மற்றும் அவரது நெருங்கிய நண்பர் சுப்பையா மற்றும் அவருடைய நண்பர்கள் துப்பாக்கியுடன் எஸ்டேட்டுக்கு வந்து வேட்டையாடுவது வழக்கம் என வாக்குமூலம் அளித்ததன் அடிப்படையில் வனத்துறையினர் குற்றச்செயலில் ஈடுபட்ட அதிமுக மாநில வர்த்தக அணி அமைப்பாளர் சஜீவன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அறிந்த எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய நண்பரும் அதிமுக மாநில வர்த்தக அணி அமைப்பாளரான சஜீவன் உட்பட மூன்று பேர் தலைமறைவாகினார்கள். இந்த நிலையில் அந்த மூன்று பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். முக்கிய குற்றவாளியாக செயல்பட்ட அதிமுக வர்த்தக அணி அமைப்பாளர் சஜீவன் உட்பட மேலும் இருவரை வனத்துறையினர் தனிக்குழு அமைத்து தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் சஜீவன் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேர்தல் பொறுப்பாளராக இருந்தது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.